Thaiveedu, November இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. தென்னை மரத்திலிருந்து பறக்கும் கிளி. எழுதியவர் கிருங்கை சேதுபதி. வாசிப்பவர் ஆர் சத்யபிரியா. மகாகவி பாரதியார் தன் குருநாதர் குள்ளச்சாமி குறித்த சித்திரங்களை தொடர்ந்து கவனித்து வருகிற போது நமக்கு துலக்கமாகும் மற்றுமொரு செய்தி, அவர் குறிப்பு பொருளை மட்டும் காட்டினவர் அல்லர், சில சமயங்களில் சொற்பொழிவு போல் நீளுரைகளும் நிகழ்த்தியிருக்கிறார் என்பது. சும்மா ஒன்று இரண்டு எனும் தலைப்பிலான சொற்சித்திரங்களின் வழி அறியலாகும். இத்தகவலின் தொடர்ச்சியாக நாம் காண வேண்டிய மற்றும் ஒரு சொற்சித்திரம் கோபண்ணா காளிதாசன் எனும் பெயரில் சுதேசமித்திரன் இதழில் எழுதிய ஆக்கம் இது. கதை போல் விரியும் இச்சித்திரம் காலை பொழுதின் வருணனையில் தொடங்குகிறது. காலை ஒன்பது நாழிகை இருக்கும். இளவெயில் காய்கிறது. வீதியில் வரிசையாக நிற்கும் தென்னை மரங்களில் கிளிகள் இணை இணையாக பறந்து விளையாடுகின்றன. வானொலியாகிய வெள்ளத்தில் புறா கூட்டங்களும் கொக்கு சபைகளும் தனி ராஜா பருந்துகளும் நீந்தி கழிக்கின்றன. சிறு குருவிகள் ஊசலாடுகின்றன. காக்கைகள் ஓடி பறந்து திரிந்து ஜீவன உத்தியோகத்தை மிகவும் சிரத்தையுடன் நடத்தி வருகின்றன. வானம் முழுவதிலும் பணிகளின் ஒலி நிரம்பி கிடக்கிறது. அந்த சமயத்தில் தெருவிலே ஒரு தென்னை மரத்தில் ஒரு வண்ணான் இரண்டு கழுதைகளை கொண்டு சென்று கட்டினான். தென்னை மரத்தின் மேலிருந்து மைனா பக்ஷி ஆச்சரியமாக கூவிக்கொண்டிருந்தது. இதை கேட்ட கழுதைகள் தாமும் ஊளையிடத் தொடங்கின. இதை கேட்டு வீதி வழியே போய்கொண்டிருந்த பாலர் இருவர் மேற்படி கழுதைகளின் ஒலியை அனுசாரணம் பண்ணி தாமும் ஊளையிடலாயினர். இதை கேட்ட கழுதைகளின் ஒன்றுக்கு மிகவும் சந்தோஷமுண்டாய் சாதாரண கழுதைகள் போல் வாழ் வாழ் என்று கத்தாமல் அஹா ஊ என்று வெற்றி சங்கூதுவது போல கோஷிக்கலாயிற்று. இந்த வேடிக்கையை நான் கவனித்துக் கொண்டிருந்தேன். அப்போது அசாதாரண அப்ராக்கிருத ஒலியொன்று காதில் விழுந்தது. என்று வளரும் இச்சித்திரத்தின் கதை திருப்பம் போல் ஒரு ஒலி எழுகிறது. அது அசாதாரண அப்ராக்கிருத ஒலி என்பது பாரதி தரும் பதிவு. அந்த ஒலி எங்கிருந்து வந்தது, வந்த காரணம் யாது, பாரதி அப்போது சொல்லவில்லை. ஒலிப்பதிவை மேற்சுட்டியவாறு தந்த அவர் அடுத்து ஒரு காட்சி பதிவில் நம் கவனத்தை செலுத்த வைக்கிறார். தொடர்ந்து எழுதுகிறார். ஒரு குருடன் பிச்சைக்கு வந்தான். அவனை ஐந்து வயதுள்ள ஆண் குழந்தையொன்று கோலை பற்றி அழைத்து கொண்டு வந்தது. அவனுடன் ஒரு ஸ்திரீயும் வந்தாள். அந்த குருடனுக்கு கண் தெரியுமோ? அதாவது அவன் மெய் குருடில்லையோ, வேஷ குருடுதானோ என எனக்கொரு சந்தேகம். அவனுடைய கண்ணை திறந்து கொண்டு தானிருந்தான். அதாவது விழி கண் குருடு என்ற வகுப்பை சேர்ந்தவன் போலே இருந்தான். அந்த கண்களை நான் பார்த்தேன். அவற்றில் புத்தி குறிப்பு தக தகவென்று ஜுவலித்துக் கொண்டிருந்தது. ஐம்பத்தைந்து வயதுள்ள கிழவன், சுக்கு போலே பனங்கிழங்கு போலே ஒற்றை நாடியான மிகவும் உறுதி கொண்ட உடம்பு.
இடுப்புக்கு மேலே ஒட்டகத்தில் பாதி பங்கு கோணல் காணப்பட்டது. ஆனால் இயற்கையிலேயே கோணலோ அல்லது அந்த மனிதன் வேண்டுமென்று தன்னுடம்பை கோணலாக செய்து கொண்டானோ என்னால் நிச்சயமாக சொல்ல முடியாது. செம்பட்டை மயிர், நெற்றியிலே பட்டை நாமம். ஆஹா, அவன் முகத்தின் அழகை, அதாவது குழிகள் விழுந்த மேடு பள்ளமான, வெயிலில் மழையில் காற்றில் அடிபட்டு முதிர்ந்து சதைப்பற்று கொஞ்சமேனும் இல்லாமல் ஆனாலும் சக்தி களஞ்சியமாக விளங்கிய அவன் முகத்தின் அழகை நான் எப்படி வர்ணிப்பேன்? நான் சித்திரம் எழுதி பழகாதது பற்றி மிகவும் வருத்தப்படுகிறேன். ஹா, இந்துஸ்தானத்து ஏழை, பரதேசி, பண்டாரம், யோகி, பிச்சைக்கார வகுப்புகளில் சில அற்புதமான முகங்கள், எத்தனையோ அற்புதமான முகங்கள் நாள்தோறும் என் கண்ணில் படுகின்றன. அளவிறந்த துயரத்தாலோ கஷ்டங்களாலோ தவத்தாலோ யோக சித்திகளாலோ இவர்களிலே பல்லோர் அழுக்கு படிந்த வேத விக்கிரகங்களின் முகங்களையுடையோராக விளங்குகின்றனர். அதையெல்லாம் பார்த்தெழுதி வைக்க எனக்கு சித்திர திறமையில்லை. புகைப்படம் பிடித்து வைக்கலாமா என்று யோசனை பண்ணுகிறேன். இது நிற்க. பிச்சைக்கார பாத்திரத்தின் வருணனையை நிறுத்திய பாரதி முன்னர் சொல்லிய ஒலிக்குறிப்பின் விளக்கத்தை அடுத்து தருகிறார். மேற்படி குருடன் போட்ட சத்தத்தை தான் மேலே அப்ராக்கிருதமென்றும் அசாதாரணமென்றும் சொன்னேன். இந்த சமஸ்கிருத பதங்களின் பொருள் என்னவென்றால், அந்த மாதிரி சத்தம் நான் இதற்கு முன்பு கேட்டதே கிடையாது. ஆனால் அந்த குரல் எந்த ஜாதி என்பதை கூற முடியும். கல்லுளி மங்கான் தெருப்புழுதியிலே உருண்டுருண்டு ஏழுமலையான் என்று கூவி கையில் உண்டியல் செம்பு கொண்டு பணம் சேர்க்கும் ஏழுமலையாண்டியின் முதலியவர்களின் குரலை போன்றது. ஆனால் ஒரு மூன்று மாசத்து பச்சை குழந்தையின் சத்தத்தை காட்டிலும் முப்பது வருஷ தேர்ச்சி கொண்ட கல்லுளி மங்கானுடைய சத்தம் எத்தனை மடங்கு கடினமாக இருக்குமோ அத்தனை மடங்கு அந்த கல்லுளி மங்கானுடைய சத்தத்தை காட்டிலும் நமது கதாநாயகனாகிய சந்தேக குருடனுடைய குரல் கடினமானது. எனவே முப்பத்தி இரண்டு மூங்கிற் களிகளை சேர்த்தபடியால் அறுக்கும் சத்தத்தை போலே மேற்படி குருடனுடைய சத்தம் உன்னுடைய காதை தொலைத்து விடவில்லையோ என்று என்னிடம் கேட்பீர்களானால் அப்படி தொலைக்கவில்லை. அதாவது அவனுடைய சத்தம் கர்ண கடூரம் இல்லை. சிங்கத்தின் ஒலி கடினமாக இருந்தாலும் பயங்கரமாக இருந்தாலும் கல்லுளி மங்கானுடைய சத்தத்தை போல் அருவருப்புக்கிடமாகாது. நெஞ்சிலே மூச்சு பலம் இருந்தால் எவ்வளவு கடினமான சத்தமும் காதுக்கு சுகமாகவே கேட்கும். மேற்படி குருடனுடைய, அதாவது சம்சய குருடனுடைய சத்தம் என் காதுக்கு சுகமாகத்தான் இருந்தது. காலஞ்சென்ற ஸ்ரீவில்லிபுத்தூர் முத்தையா பாகவதருடைய பாட்டை தமிழ்நாட்டிலே பலர் கேட்டிருக்க மாட்டார்கள். கொப்பூழிலிருந்து ஹகார் ஹும் காரங்கள் கொண்டு வருவதில் அந்த பாகவதர் மகா சமர்த்தர். ஆகாசவானம் ஏறும் போது ஹாவிஸ் என்று கம்பீரமாக ஒரு சத்தம் உண்டாகிறதே, அந்த சத்தம் மேற்படி பாகவதர் பாட்டில் எப்போதுமே இருக்கும். அவர் பெரிய குஸ்திக்காரரும் கூட.
மூச்சை அடக்கி வேலை செய்வதில் பெரிய பெரிய ஹைதராபாது பகல்வான்கள் கூட அவருக்கு சமமாக மாட்டார்கள். அந்த பாகவதர் செத்த பிறகு அந்த மாதிரி குரலிலே ஹகாரம் பேசுவது மேற்படி குருடன் இடத்திலேதான் கண்டேன். ஆனால் இந்த குருடன் பாடவில்லை, கூவினான். அந்த கூவுதலுக்கும் சந்தம் இருந்தது. இவனுடைய சத்தத்தின் கனமோ என்றால் மேற்படி பாகவதர் தொண்டையை விட தொண்ணூறு மடங்கு வலிமையுடையது. குழந்தை பராயத்திலே இவன் சங்கீத பயிற்சி செய்யாமல் பிச்சை தொழிலை கை கொண்டானே என்றெண்ணி வருத்தப்பட்டேன். முந்தைய வருணிப்பில் பாரதி தான் ஓவியராக முடியாத வருத்தத்தை சொல்லுகிற சாக்கில் சொல்லோவியராக நிலைநிறுத்தி கொண்டது போல பிந்தைய வருணிப்பில் இசை வல்லுநராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளுகிறார். இருக்கும் தன்மையை எடுத்து விளக்கும் முறையில் இன்மையின் நுட்பத்தை சொல்லி அந்த பாத்திரத்திற்கு மேலும் மெருகூட்டும் பாரதியின் நடைப்பாங்கு தனித்து ஆராயத்தக்கது. இப்போது பாரதி போல் நாமும் எழுதிக் கொள்வோம். நிற்க. இனிதான் கதை தொடங்குகிறது. அந்த குருடன் கூவுகிறான், தீராத வினை தீர்த்து வைப்பேன் கோபன்னோ. அவனுடன் பிச்சை தகர போனி எடுத்து கொண்டு வந்த ஸ்திரீ எதிர்மொழி சொல்லுகிறாள், கோவிந்தா. அந்த குருடன் கூவுகிறான், ஆறாத புண்ணை ஆற்றி வைப்பேன் கோபன்னோ. ஸ்திரீ கோவிந்தா. குருடன், சனிக்கிழமை கோபன்னோ. ஸ்திரீ கோவிந்தா. குருடன், நல்ல நாள் கோபன்னோ. ஸ்திரீ கோவிந்தா. குருடன், திருப்பதி வெங்கடாச்சலபதியை பார்த்து வந்தேன் கோபன்னோ. ஸ்திரீ கோவிந்தா. குருடன், ஏழுமலையான் தீர்த்து வைப்பான் கோபன்னோ. ஸ்திரீ கோவிந்தா. குருடன், ஹ ஹா, மாறாத தலைவலி மாற்றி வைப்பேன் கோபன்னோ. ஸ்திரீ கோவிந்தா. குருடன், ஹ ஹோ, கண்ணில்லாதவர்களுக்கு கண் கொடுப்பேன் கோபன்னோ. ஸ்திரீ கோவிந்தா. கடைசி வாக்கியத்தை கேட்டவுடன் எனக்கு வினோதமாக தோணிற்று. கண்ணில்லாத குருடன் பிறருக்கு கண் கொடுப்பேன் என்று சொன்னால் யாருக்குமே வேடிக்கையாக புலப்படாதா? கதையில் மீண்டும் ஒரு திருப்பம். முன் சொன்னதெல்லாம் சரி, முடிவில் சொல்வது எப்படி சரி? தர்க்க ரீதியாக இடிக்கிறதே. மேல் விளக்கம் அவனிடம் எப்படி கேட்பேன்? யாரை கேட்பது? பாரதியே சொல்ல போகிறாரா என ஆவலுடன் தொடர்கிற போது இதுவரையில் ஏதும் பேசாமல் அவர் குறித்த இருப்பை சுத்தமாய் காட்டாமல் ஒளித்து வைத்திருந்த குள்ளஞ்சாமியை காட்சிக்கு கொண்டு வருகிறார் பாரதி. அடுத்து என்ன நடக்கிறது? அப்போது என்னுடன் குள்ளஞ்சாமி என்ற யோகீஸ்வரர் இருந்தார். அவர் என் மனநிலைமையை நான் சொல்லாமலே தெரிந்து கொண்டு பின்வருமாறு சொல்லலாயினர். இதோ போகிறானே, இவன் போன ஜன்மத்தில் திருதராஷ்டிர ராஜாவாக இருந்தான். இவனுடன் போகிறாளே, அவள் காந்தாரியாக இருந்தவள். போன ஜென்மத்தில் தம்பி மக்களுடைய சொத்தை தன் பிள்ளைகள் சூதினால் அபகரிக்கையிலே தான் ஒன்றும் தடுத்து சொல்லாமல் பிள்ளை துரியோதனன் பக்கம் சேர்ந்து கொண்டு வேடிக்கை பார்த்த குற்றத்திற்காக விதி இவனை இந்த ஜென்மத்தில் பிச்சைக்காரனாகவும் பிறவி குருடனாகவும் செய்தது.
காந்தாரி பதிவிரதையாகையாலே தானும் கூட வந்தாள். ஐந்து வயது குழந்தை கோலை பிடித்து கொண்டு போகிறானே, அவன்தான் விகர்ணன். நூறு பிள்ளைகளை பெற்ற தந்தை திருதராஷ்டிரன் கூட வேறு பிள்ளைகள் யாரும் வரவில்லை. விகர்ணன் மட்டும் வந்திருக்கிறான். திருதராஷ்டிரன் பெற்ற பிள்ளைகளின் எண்ணிக்கை நூறு அல்ல, நூற்று ஒன்று என்றும் ஒரு கணக்கு இருக்கிறது. அதன் பின்னணியில் இன்னும் ஒரு கதை இருக்கிறது. பாரத போர் தொடங்கப் போகிறது. கதைப்படி கண்ணனை நோக்கி அர்ஜுனன் கேட்கிறான், தீயவர்களை அழித்து அடியவர்களை காக்கும் துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலன கொள்கையுடையவனே, இப்போரில் கௌரவர்கள் அனைவரும் அழிவார்கள் அல்லவா? பதிலுக்கு கண்ணன் சொன்னான், அர்ஜுனா, நீ சொன்னதில் தீயவர்களை அழிப்பேன் என்பது சரிதான். ஆனால் கௌரவர்கள் அத்தனை பேரும் அழிவார்கள் என்று சொல்ல முடியாது. அவர்களில் யாரேனும் நல்லவர்கள் இருக்கலாம் அல்லவா? அர்ஜுனனுக்கு குழப்பம். தீயவர்களான கௌரவர்களுடன் சேர்ந்த பீஷ்மர், துரோணர் போன்றவரெல்லாம் அழிய போகிற போது இந்த போருக்கு காரணமான நூறு கௌரவர்களும் அழிந்து தானே போவார்கள்? இதற்கும் கண்ணன் குழப்பமான பதிலையே சிரித்தபடி சொன்னான். நூறு கௌரவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்பது சரியல்ல. கௌரவர்களின் நூறு பேர் மட்டும் அழிக்கப்படுவார்கள் என்பதே சரி. புரியவில்லை நமக்கும். அந்த சமயத்தில் தருமன் போர் தொடங்க போகும் முன் ஓர் அறிவிப்பை விடுக்கிறான். போர் தொடங்கும் முன் இருதரப்பு வீரர்களுக்கும் ஒரு வாய்ப்பு. அணிமாற விரும்புபவர்கள் மாறலாம். அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது. இறுதிக்கட்டமான இந்த மாற்றத்தில் மாறுவோர் புதிதாக சேரும் அணியிலிருந்து போரிடுவார்கள். பாண்டவர் தரப்பில் யாரும் மாறவில்லை. அடுத்து மறுமுனைக்கு வாய்ப்பு. அந்த பகுதியில் இருந்து ஒரே ஒரு தேர் மட்டும் பாண்டவர் அணி நோக்கி முன்னேறியது. யாரது என்று கோபத்துடன் கேட்டு அம்பெய்த தலைப்பட்டான் துரியோதனன். பீஷ்மர் தடுத்தார். மனசாட்சிப்படி நடக்கும் அவனை போகவிடு. அவன் ஒருவனால் மட்டும் உன் படைப்பலம் குறையப் போகிறதா என்ன? அவன் நம் வீரர்களாலேயே கொல்லப்படுவான் என்று அமைதிப்படுத்தினார். இப்போதும் கண்ணன் சிரித்தபடி சொன்னான், பீஷ்மர் பெருவீரர், தீர்க்கதரிசி அல்லர். இவன் சாகப் போகிறவன் அல்லன். இவனே கௌரவர்களின் பிழைக்கப் போகிற ஒருவன், நூற்றி ஓராவது கௌரவன். ஆனால் இவனுக்கு உரிய கௌரவத்தை அவர்கள் கொடுக்கவே இல்லை. அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. ஆனால் இவன் அறவழிப்படி நடப்பவன். இளம் வயதில் துரியோதனன் வீமனுக்கு நீரில் நஞ்சு கலந்து கொடுத்து கொல்ல சதி செய்தானே, அதனை முன்கூட்டியே வீமனுக்கு தெரியப்படுத்தி காப்பாற்றியவன். தர்மத்தை காப்பாற்றிய இவனை காப்பாற்றுவது என் கடமை. அதற்கு இன்னும் ஒரு காரணம் இருக்கிறது. போர் தொடங்கி முடிந்தும் விட்டது. நூறு கௌரவர்களும் கொல்லப்பட்டார்கள். இறந்து போனவர்களுக்கு கொள்ளியிட ஒருவரேனும் வேண்டாமா? இந்த வீரன் முன்னிறுத்தப்பட்டான்.
அவன் யுதிஷ்டிரனின் மகன். ஆனால் காந்தாரி அவனை பெறவில்லை. மீளவும் குழப்பம். கண்ணன் விளக்கினான். காந்தாரி கர்ப்பவதியாக இருந்தபோது அவள் ஓய்வெடுக்க வேண்டிய நிலை. கண்ணில்லா கணவனுக்கு பணிவிடை செய்ய சுகதா என்ற பெண் பணியமர்த்தப்பட்டாள். பணிவிடை நிகழ்ந்த கலவியின் விளைவாய் அவள் வயிற்றில் பிறந்த திருதராஷ்டிரனின் மகன்தான் இந்த யுயுத்சு. பணிப்பெண் என்பதனால் இவன் காந்தாரியாலும் கௌரவர்களாலும் அலட்சியப்படுத்தப்பட்டவன். ஆனால் தர்ம நெறியில் நிற்பவன். ஆக நூற்று ஒரு கௌரவர்களில் வேறெவரையும் விட விகர்ணனை இங்கு மறுபிறப்பெடுக்க வைத்த காரணம் என்ன? இதற்கான விடையை பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் பார்க்கலாம். பாஞ்சாலி துரியோதனன் சபையில் அவமானப்படுத்தப்பட்ட போது நீதி கேட்டு அழுத அவளுக்கு பீஷ்மர், முன்னர் ஆடவரும் பெண்டிரும் சமம், பின்னாளில் எழுந்த நூல்களினை எண்ணுங்கால் ஆடவருக்கு ஒப்பில்லை மாதர், ஒருவன் தன் தாரத்தை விற்றிடலாம், தானமென வேற்றவருக்கு தந்திடலாம், முற்றும் விளங்கும் முறைமை அன்றி வேறில்லை என்று விளக்கமும் அளிக்கிறார். அது கேட்ட பின் பாஞ்சாலி பேசியதும் வீமனும் அர்ஜுனனும் வெகுண்டெழுந்து தருமனை இகழ்ந்து பேசி போர் முழக்கமிட்டதும் கதைப்படி காணலாம். இவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாமல் வீற்றிருந்த கௌரவர்களிடையே தனியொருவனாக விகர்ணன் எழுந்து பேசியதுதான் இங்கு கவனிக்கத்தக்கது. அப்போது விகர்ணன் எழுந்து அவை முன் சொல்வான், பெண்ணரசி கேள்விக்கு பாட்டன் சொன்ன பேச்சதனை நான் கொள்ளேன், பெண்டிர் தம்மை எண்ணமதில் விலங்கெனவே கணவர் எண்ணி ஏதெனிலுஞ் செய்திடலாம் என்றான் பாட்டன். வண்ணமுயர் வேதநெறி மாறிப் பின்னால் வழங்குவது இந்நெறி என்றான் வலுவே சொன்னான். எந்தையர் தாம் மனைவியரை விற்பது உண்டோ? இதுகாறும் அரசியரை சூதில் தோற்ற விந்தையை நீர் கேட்டது உண்டோ? விலை மாதருக்கு விதித்ததையே பிற்கால நீதிக்காரர் சொந்தமென சாத்திரத்தில் புகுத்திவிட்டார். சொல்லளவே தானாலும் வழக்கந்தனில் இந்த விதஞ் செய்வதில்லை. சூதர் வீட்டில் ஏவற்பெண் பணயமில்லை என்றுங் கேட்டோம். தன்னை இவன் இழந்து அடிமையான பின்னர் தாரம் ஏது வீடேது? தாதனான பின்னையும் ஓர் உளடைமை உண்டோ என்று நம்மை பெண்ணரசு கேட்கிறார் பெண்மை வாயால். மன்னர்களே, கழிப்பதுதான் சூது என்றாலும் மனுநீதி துறந்து இங்கே வலிய பாவந்தனை இரு விழி பார்க்க வாய்ப்பே சீரோ தாத்தனே, நீதி இது தகுமோ என்றான். இந்த கேள்வியின் நியாயம் தெரிந்துதான் பெற்றோரை வழிநடத்தும் பிள்ளையாக மீளவும் விகர்ணன் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறான் என்பது சூசகமாக பெறப்படும் உண்மை. அது சரி, திருதராஷ்டிரனுக்கு இந்த கதி வருவதற்கு காரணம் யாது? நம் சார்பில் காளிதாசனாகிய பாரதி கேட்கிறார். குள்ளச்சாமி விளக்கமும் கொடுக்கிறார். அது பின்வருமாறு. அப்போ நான், ஐயோ, திருதராஷ்டிரன் மகா வித்வானாயிற்றே, அவனுக்கு இந்த கதி வரலாமா என்று சொல்லி வருத்தப்பட்டேன். அப்போது குள்ளச்சாமி சொல்லுகிறார், போன ஜென்மத்தில் ராஜாவாகவும் பண்டிதனாகவும் இருந்தான். ஆனால் இந்த ஜென்மத்தில் ஏழையாக பிறந்து பலவிதங்களில் கஷ்டப்பட்டு பிறகு பூர்வ புண்ணிய விசேஷத்தால் சதுரகிரியில் ஒரு மகரிஷியிடம் பகவன் நாமத்தின் மகிமையை தெரிந்து கொண்டு உண்மையான பக்தி மார்க்கத்தில் சேர்ந்தபடியால் இவன் இப்போது ஜீவன் முக்தனாய் விட்டான். அவனுடன் தகரப்போணி தூக்கி கொண்டு போகிற காந்தாரி கோவிந்தா கோவிந்தா என்று கத்துகிறாளே, அதன் பொருள் தெரியுமா? சொல்லுகிறேன் கேள். தன்னுடைய கணவன் பரமபதத்தை கண்டு கோவிந்த ஸ்தானத்தை அடைந்து விட்டான் என்பதை அவள் உலகமறிய முழங்குகிறாள். அவளுடைய பதிவிரத்ய மகிமையால் இவன் இந்த பதவியடைந்தான் என்று சொன்னார். நான் அப்போது குள்ளச்சாமியிடம் ஜீவன் முக்தி பெற்றும் பிச்சை தொழில் ஏன் செய்கிறான் என்று தவறுதலாக கேட்டேன். அவர் அதற்கு நேரே மறுமொழி கூறாமல் தாம் முன்பு கூறி வந்ததற்கு தொடர்ச்சி சொல்வது போல, ஆகையால் இவன் போன ஜென்மத்தில் இருந்ததை காட்டிலும் இப்போது கோடி மடங்கு மேலான நிலைமையில் இருக்கிறான். இவனை குறித்து நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை என்றார். அப்போது நான் குள்ளச்சாமியை நோக்கி, எனக்கு பூர்வ ஜென்ம விஷயத்தில் இன்னும் நிச்சயமான நம்பிக்கை ஏற்படவில்லை என்றேன். இதை கேட்டவுடன் அந்த யோகீஸ்வரர் எனக்கு மறுமொழி கொடுக்காமல் ஹரே ராம் ராம் என்று சொல்லி நகைப்பு காட்டி ஓடி போய்விட்டார். இதுதான் பாரதி. குருவே சொன்னாலும் ஏற்க முடியாதவற்றை துணிந்து எடுத்துரைத்து விடுகிறார். ஆனாலும் குள்ளச்சாமி குருநாதர் அல்லவா? காலம் வரும்போது புரிபடும் என்று உணர்ந்தவராய் விளக்க மொழி கூறாமல் ஹரே ராம் ராம் என்று சொல்லி சிரித்து ஓடிப்போய் விடுகிறார். ஆனால் பாரதி நிற்கிறார். குருடனை பார்க்கிறார். பின்பு குருடன் போன திசையிலே திரும்பினேன். மறுபடி குருடன் கத்துகிறான். தென்னை மரத்திலே கிளி பறக்குது கோபன்னோ. ஸ்திரீ கோவிந்தா. குருடன். சிதம்பரத்திலே கொடி பறக்குது கோபன்னோ. ஸ்திரீ கோவிந்தா. குருடன். தென்னை மரத்திலே கிளி பறக்குது கோபன்னோ. ஸ்திரீ கோவிந்தா. குருடன். திருப்பதி மலையிலே கருடன் பறக்குது கோபன்னோ. ஸ்திரீ கோவிந்தா. இங்கனம் உருவங்களும் ஒலியும் எனது புலனெல்லையை கடந்து சென்று விட்டன. கதை முடிந்துவிட்டது. உருவங்களும் ஒலிகளும் புலன் எல்லையை கடந்தாலும் நம் மன எல்லையை நிறைத்து விடுகிறது. பாரதி இக்கதையின் மூலம் என்ன சொல்ல வருகிறார்? குருடனாக வந்த பிச்சைக்காரன் கண்ணில்லாதவனுக்கு கண் கொடுக்க வந்தேன் என்று சொன்னதன் தர்க்க நியாயம் இக்கதையில் தானாகவே புலப்பட்டிருக்கும். அது புறக்கண் அன்று, அகக்கண். பூர்வ ஜென்ம கதை பொருத்தமாக இருந்தாலும் அது மெய்யென்று நம்ப முடியவில்லை. பொய்யென்றே கொண்டாலும் அதனிடை பொதிந்த வாய்மை, அதன் வழி அறியலாகும் அறத்திண்மை அவசியமானதல்லவா? அதுவும் அது குள்ளச்சாமியின் வாக்காக வந்தது அல்லவா? அதில் ஆழ்ந்திருக்கும் கவியுள்ளத்தை நாம் அடையாளம் காண வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் கதையின் இறுதியில் மூன்று பறக்கும் காட்சிகளை சொல்லி முடிக்கிறார் பாரதி. தென்னை மரத்தில் கிளி, சிதம்பரத்தில் கொடி, திருப்பதியில் கருடன். இதில் சைவமும் வைணவமும் இணைந்து விடுகின்றன.
தென்னை மரத்தில் கிளிதான் பாரதி கண்ட சித்தர் மரபு சிந்தனை. பொதுவாக விடுதலைக்கு சிட்டுக்குருவியையும் இசைக்கு குயிலையும் செய்தி சொல்ல காகத்தையும் நிறுத்துகிற பாரதி அந்த இடத்தில் தென்னை மர கிளியை சித்திரப்படுத்துகிறார். தென்னை மர பொந்துகளில் கிளிகள் வசிப்பது கண்கூடு. மரம் பட்டு போனாலும் விட்டு போகாத தொந்தம் அதற்குண்டு. பற்றிடத்தில் பற்றுக்கொண்ட கிளி தான் கற்றதை எடுத்துரைக்க வல்லது. அதுதான் யாரிடம் கற்றேன் என்று சொல்லாது. கற்ற செய்திகளை மட்டுமே இயன்றவரை எடுத்து மொழியும். மேல் விளக்கத்தை நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். சொன்னதை சொல்வதுதான் கிளி. சுகமுனி கூட கிளியின் தோற்றம் என்பதையும் இணைத்து எண்ணினால் இதன் வழி இன்னும் ஒரு தத்துவ உபதேச உணர்வு சித்திக்கவும் கூடும். கண்ணில்லா குருடனின் கண்களுக்கு தெரியாத பறக்கும் சித்திரங்கள், கட்புலனாகாத மனச்சித்திரங்கள். இன்னும் தெளிவாய் விளக்க பாரதியின் நிலையில் இருந்து சிந்திப்பதை விட குள்ளச்சாமியின் கோணத்தில் சிந்தித்தால் பல செய்திகள் புலப்படக்கூடும். நாமும் இந்த கதையாகிய தென்னை மரத்திலிருந்து பறக்கும் கிளியாகிறோம். அருணகிரிநாத தரிசனம் நமக்கும் கிடைக்கிறது. இந்த கட்டுரையில் மாற்றுத்திறனாளியாகிய பார்வையற்றவரை குறிக்கும் சொல் உள்ளிட்ட சில சொற்கள் பாரதியாரின் எழுத்தில் இடம்பெற்றுள்ளன. அவை அக்காலத்து வழக்கில் நடைமுறையில் இருந்தன என்கிற அளவில் வாசகர்கள் புரிந்து கொள்ள வேண்டுகிறோம். மற்றபடி யாரையும் புண்படுத்துவதாக கருதிவிடலாகாது. நன்றி.